இன்னைக்கு சாய்பாபாக்கு பல டிவோட்டிஸ் இருக்காங்க. ஆனா சாய் பாபா இன்னைக்கு இவ்ளோ டிவோட்டிஸ் இருக்கிற சாய் பாபா உண்மையிலேயே கடவுளா இல்ல மனிதரா, ரெண்டும் கலந்த கலவையா? அவர் எப்படி உருவானாரு? அதுதான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்தியாவுல மகாராஷ்டிரா மாநிலத்துல ஓடுற கோதாவரி நதிக்கரையில உள்ள சீரடி அப்படிங்கிற கிராமத்துல ஒரு மிக பழமையான மசூதி ஒண்ணு இருந்தது. அந்த மசூதியோட பின்பக்கம் ஒரு வேப்ப மரத்து கீழே எட்டு வயது குழந்தை ஒண்ணு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அந்த குழந்தையோட முகத்துல அருள் ஒளி வட்டம் வீசுறத பார்த்த அந்த கிராமத்து தலைவரோட மனைவி பாஜியாபாய் அந்த குழந்தைய கண்டு தன்னோட வரும்படி கோரினாங்க. அந்த குழந்தை அவங்களோட போக மறுத்தது. தியானம் செய்யறதுலயே ஆர்வமா இருந்தது. அந்த குழந்தை தன்னோட வர மறுத்தாலும் அந்த குழந்தை கிட்ட ஏற்பட்ட பாசத்தால தினமும் உணவு கொண்டு வந்து தருவதாகவும் அதை மறுக்காம வாங்கிக்கணும் அப்படின்னும் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. குழந்தையும் அதுக்கு சம்மதிச்சது. அந்த தாயும் குழந்தைக்கு தினமும் உணவு கொண்டு வந்து தந்தாங்க. அந்த குழந்தையும் அதை வாங்கி சாப்பிட்டுக்குச்சு. அவங்களுக்கு இடையே தாய் மகன் பாசம் உண்டாச்சு. அந்த வேப்ப மரம் அங்கிருந்த கந்தோபா அப்படிங்கிற ஆலயத்தோட பூசாரி அந்த குழந்தைகிட்ட இருந்த தெய்வீக அருள் ஒளிய பார்த்து அந்த சிறுவனை சாய் அப்படின்னு கூப்பிட்டாரு. கொஞ்ச நாளுக்கு பிறகு அந்த சிறுவன் அந்த ஊரை விட்டு வெளியே போய் ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சு அங்க இருக்கிற கோவில்கள்ல வணங்கி வழிபட்டான். ஒரு நாள் அந்த சிறுவன் சாந்த் பாட்டில் அப்படிங்கிற ஒரு வியாபாரிய பார்த்தான். அந்த சிறுவனோட அருள் தன்மைய கண்டு வணங்கின அவரு தன்னோட மகள் திருமணத்துல கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டாரு. சாய் அப்படிங்கிற அந்த சிறுவன் வியாபாரியோட மகள் திருமணத்துக்காக சீரடிக்கு திரும்பவும் வந்தான். அப்போ சிறுவனுக்கு பதினாறு வயது ஆகியிருந்துச்சு. சீரடிக்கு திரும்பிய அந்த சிறுவன் முன்னாடி உட்கார்ந்திருந்த அந்த வேப்ப மரத்தை தேடி போய் அங்கேயே உட்கார்ந்தான். கந்தோபா கோவில்ல பூசாரிக்கு வேப்ப மரத்தடியில முன்னாடி உட்கார்ந்து தியானம் செஞ்சுட்டு இருந்த அந்த சாய் திரும்பவும் வந்திருக்கிறத பார்த்தாரு. அதன் பிறகு என்னாச்சு தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோல. இந்த மாதிரி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான உண்மை தகவல்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.